அமைச்சர் பொன்முடிக்கு 3 ஆண்டுகள் சிறை தண்டனை கொடுத்திருக்காங்க. இது வந்து எதுக்காக கொடுத்துருக்காங்க, என்ன வழக்கு, என்ன விஷயம் நடந்துச்சு, எல்லா விஷயத்தை பற்றி நான் டீட்டெயிலாக அந்த வீடியோவில் சொல்ல போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முக்கியமாக இதில் 2 வழக்கு இருக்குது. 2 வழக்கையும் போட்டு நிறைய பேர் குழப்பிக்கிட்டே இருக்கீங்க. எக்ஸாக்டாக என்ன வழக்கில் தீர்ப்பு கொடுத்துருக்காங்க அப்படின்றத நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா அதை பண்ணிக்கிங்க. அப்போ இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான நிறைய கண்டென்ட்ஸை உங்களால் பார்க்க முடியும். பொன்முடி திமுகவுடைய அமைச்சராக பல டைம் இருந்திருக்காரு. இதுல பொன்முடி மேல சொத்து குவிப்பு வழக்குகள், வருமானத்துக்கு அதிகமாக சொத்தை குவிச்சு வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு 2 வழக்குகள் போடப்பட்டிருந்துச்சு. அதுல வந்து இப்போ சென்னை உயர்நீதிமன்றத்துல ஒரு வழக்கு இப்போ ரீசெண்டா பேசப்பட்டுச்சுல, அந்த வழக்குல அவருக்கு தீர்ப்பு வழங்கல. இதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்க அப்படின்னா 1996ல இருந்து 2001 வரைக்கும் அவர் அமைச்சராக இருக்கும் போது அதிகமாக சொத்து சேர்த்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழக்கு இருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா 2006ல இருந்து 2011 வரைக்கும் அதிகமாக சொத்து சேர்த்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு 2 வழக்குகள். மொத்தம் 2 வழக்குகள் தொடரப்படுது லஞ்ச ஒழிப்புத்துறையில. 1996ல இருந்து 2001 வரைக்கும் அவர் அமைச்சராக இருக்கும் போது அதிகமாக சொத்து சேர்த்துட்டார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழக்கு. 2006ல இருந்து 2011 வரைக்கும் அதிகமாக சொத்து சேர்த்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாவதா ஒரு வழக்கு போட்டிருக்காங்க. இதுல இப்போ எந்த வழக்குல தீர்ப்பு வந்திருக்கு அப்படின்னா 2006ல இருந்து 2011 வரைக்கும் அவர் அமைச்சராக இருக்கும்போது அவர் ஊழல் அதிகமாக சொத்து சேர்த்துட்டார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழக்கு போட்டிருக்காங்களா, அதில் தான் சென்னை உயர்நீதிமன்றத்தில் இப்போ வந்து தீர்ப்பு வந்திருக்கு. இப்போ ரீசெண்டாக நீங்கள் எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க, விழுப்புரம் கோர்ட்டில் நடந்துட்டு இருந்த ஒரு கேஸை வேலூர் கோர்ட்டுக்கு சேஞ்ச் பண்ணி அதில் வந்து அமைச்சர் எந்த தவறும் செய்யலை அப்படின்ற போல தீர்ப்பு கொடுத்துருப்பாங்க. ஜட்ஜ் பேர் கூட உஷாராணின்னு நினைக்கிறேன். ஸோ அந்த ஜட்ஜ் வந்து தீர்ப்பு கொடுத்துருப்பாங்க. அதுக்கு வந்து சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி வந்து அந்த தீர்ப்பை நான் படிச்சதுக்கப்புறம் தூங்கவே இல்லை, தீர்ப்பு இந்த வழக்கில் எனக்கு சந்தேகம் இருக்கு, நான் திரும்ப அந்த வழக்கு எடுத்து சுமோட்டோவா விசாரணை பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாரு. அதே மாதிரி அந்த வழக்கை எடுத்து விசாரணை நடந்துகிட்டு தான் இருக்கு இது வரைக்கும். அந்த வழக்குல தீர்ப்பு இப்போ கொடுக்கப்படலை. இந்த 3 வருஷம் சிறை தண்டனை, தலா 50 லட்சம் அபதாரம் அப்படின்னு போட்டு இருக்கிறது வந்து 2006ல இருந்து 2011 வரைக்கும் அவர் ஆட்சியில் இருக்கும்போது ஒரு வழக்கு தொடர்படுது தமிழக லஞ்ச ஒழிப்புத்துறையினால. அது விழுப்புரம் கோர்ட்ல தான் அந்த கேஸுமே நடந்துச்சு. அந்த கேஸ்ல வந்து பொன்முடி எந்த தப்பும் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து வந்து திமுக ஆட்சியின் போது இந்த கேஸ்ல வந்து பொன்முடி விடுவிக்கப்படுறாரு. பொன்முடி எந்த சொத்து கொழுப்பு, பொன்முடி எந்த தவறும் செய்யப்படல அப்படின்னு சொல்லிட்டு விழுப்புரம் நீதிமன்றத்தால விடுவிக்கப்படுறாரு. அதுக்கப்புறம் வந்து அதிமுக ஆட்சியில திரும்ப அந்த கேஸ் தூசி தட்டி எடுக்கப்பட்டு திரும்ப உயர்நீதிமன்றத்தை தமிழக லஞ்ச ஒழிப்புத்துறையின் மூலயமா மேல்முறையீடு செய்யப்படுது. அந்த கேஸ் இவ்வளவு நாளா விசாரிச்சு இப்போதான் அந்த கேஸ்ல தீர்ப்பு வந்திருக்கு. அதாவது 2006ல இருந்து 11 வரைக்கும் அமைச்சராக இருந்த பொன்முடி மீது அப்போ வந்து லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து விழுப்புரம் கோர்ட்ல கேஸ் போட்டிருந்தாங்க. அந்த கேஸ்ல பொன்முடி முதல்ல வந்து விழுப்புரம் கோர்ட்ல விடுதலை ஆயிட்டாரு, எந்த தப்பும் செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு விடுதலை ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் லஞ்ச ஒழிப்புத்துறை திரும்ப வந்து சென்னை உயர்நீதிமன்றத்துல இரண்டாம் மேல்முறையீடு பண்ணியிருந்தாங்க, சென்னை உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த கேஸ்ல தான் இப்போ வந்து பொன்முடிக்கு 3 வருஷம் சிறை தண்டனை கொடுத்துருக்காங்க. 50 லட்சம் ரூபாய் அபதாரம் கொடுத்துருக்காங்க. இது பொன்முடிக்கு மட்டும் இல்லை, அவங்களோட மனைவிக்கும் சேர்த்து. ஸோ பொன்முடிக்கும் அவங்க மனைவிக்கும் 3 3 ஆண்டுகள் சிறை தண்டனை, தலா 50 லட்சம் அபதாரம் விதிச்சிருக்காங்க. ஸோ இந்த தண்டனை காலம் வந்து ஒரு 30 நாட்கள் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. ஏதோ மருத்துவ காரணங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கூட சொல்றாங்க. இன்னும் தண்டனை காலங்களை குறைக்க சொல்லி கூட பொன்முடி கேட்டதா, நீதிபதி கிட்ட நேரடியாக கேட்டதா கூட சில இடங்களில் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? பொன்முடிக்கு இந்த தண்டனை போதுமானதா, இல்லைன்னா அதிகமாக கொடுத்துருக்கலாமா, என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத நீங்கள் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. என்ன நடந்தாலும் இந்த பொன்முடி இருந்த அந்த விழுப்புரம் சட்டமன்ற தொகுதி, எக்ஸாக்டா சொல்லணும் அப்படின்னா திருக்கோவிலூர் சட்டமன்ற தொகுதிக்கு நிச்சயமா ஒரு இடைத்தேர்தல் இருக்கு. அது இப்போ நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி வைப்பாங்களா இல்லை அதுக்கப்புறம் வைப்பாங்களா அப்படின்றத ஒரு மிகப்பெரிய கேள்வியா இருக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடியே இந்த தேர்தல் வைக்கப்படுமா, இல்லை நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த தொகுதிக்கான இடைத்தேர்தல் நடத்தப்படுமா அப்படின்றத சொல்லுங்க. இப்போ வந்து பொன்முடிக்கு ஒரே ஒரு வழக்கில் மட்டும் தான் தண்டனை கொடுத்துருக்காங்க. ஸோ இன்னொரு வழக்குமே நிலுவையில் இருக்கு. இது போல நிறைய அமைச்சர்கள் தமிழ்நாட்டில் வந்து நிறைய தப்பு பண்ணியிருக்காங்க. அவங்க மேலெல்லாம் இருக்கிற வழக்குகள் எல்லாமே விரைவா விசாரிச்சாங்க அப்படின்னா இன்னும் நிறைய பேர் மாட்டுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் கருத்து தெரிவிச்சுட்டு இருக்காங்க. உங்களுடைய கருத்து என்ன இந்த விஷயத்துல அப்படின்றதையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிடுங்க. இது போல நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸை பார்க்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த இன்ஃபர்மேஷன் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் போய் சேரணும்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா தாராளமா இதை ஷேர் பண்ணிவிடலாம்.